Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் கதவு பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். கதவை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்களுக்கு வரவிருக்கும் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான புதிய சந்தர்ப்பங்கள் மற்றும் மாற்றங்கள் பற்றி உணர்த்தியும், உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க நினைக்கும் நபர்களிடமிருந்து விலகியிருக்க உணர்த்தியும், கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை மறக்கவும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். திறந்த கதவை கனவில் கண்டால் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கவிருப்பதையும், புதிய யோசனைகள் மனதில் உதிக்கவிருப்பதையும், புதிய சூழ்நிலைகள் அமையவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. மூடிய கதவை கனவில் கண்டால் சில பிரச்சனைகள் தொடங்கி பின்னர் தானாகவே மறைந்துவிடவிருப்பதையும், வருகின்ற வாய்ப்புகளை சரியான காலகட்டத்தில் உடனடியாக பயன்படுத்திக் கொள்ளவும் கனவு உணர்த்துகிறது. வெள்ளை நிற கதவை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் எதையாவது ஒன்றை புதுப்பிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியமற்ற பழக்க வழக்கங்களை விட்டு வெளிவரவும் கனவு உணர்த்துகிறது. உடைந்த கதவை கனவில் கண்டால் உங்கள் மனதில் வரும் தேவையற்ற மன உணர்வுகளின் தாக்கத்தால் பாதுகாப்பற்ற மனநிலை மற்றும் மன உளைச்சல் அடைவீர்கள். புதிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேறவும் கனவு உணர்த்துகிறது. ஒரு கதவு திறந்து பின்னர் உடனடியாக மூடுவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரும் பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி நீங்களே சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் மிகவும் சாமர்த்தியமாக அதிலிருந்து வெளிவர கனவு உணர்த்துகிறது. பூட்டு போட்டு மூடிய கதவையோ அல்லது மூடியுள்ள கதவையோ பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களை பற்றிய விஷயங்களை பிறருக்கு நீங்களே வெளிப்படுத்தி விடுகிறீர்கள். அந்த குணத்தை மாற்றிக்கொள்ள உணர்த்தியும் வாழ்வில் உள்ள தடைகளை தகர்த்தெறிந்து வென்று வெளிவரவும் கனவு உணர்த்துகிறது. தவறான கதவை திறந்துவிட்டது போல் கனவில் கண்டால் நீங்கள் இதுவரை விரும்பாத நபர்களை மீண்டும் தேவை என நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. குற்றவாளிகள் அல்லது நீங்கள் விரும்பாத நபர்கள் உங்கள் கதவு இருக்கும் வாயிலில் நுழைவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் தோன்றும் எதிர்மறையான சிந்தனையை விட்டு வெளிவரவும், கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டு வெளிவர உணர்த்தியும், தேவையில்லாத மன பயத்தை மனதை விட்டு அகற்றவும் கனவு உணர்த்துகிறது. மூட முடியாத கதவை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் மாற்ற முடியாத ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. ஒரு கதவை விட்டு வெளிவந்து விட்டு மீண்டும் உள்ளே செல்ல முடியாது இருப்பதைப் போல் கனவில் கண்டால் நீங்கள் திரும்ப பெற முடியாத சில வாய்ப்புகள் வரவிருப்பதையும், எனவே அதை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேறவும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.